ஒரு அப்பாவி மக்கள் அங்கே தங்களுடைய விடுமுறை கழிப்பதற்காக சென்றவர்களை கொண்டு விதித்திருப்பதற்கு சரியான பாடத்தை கற்றுக்கொள்கின்ற விதமாக இந்தியாவினுடைய நடவடிக்கையில் இருக்கும் பாஜாவையும் பாகிஸ்தானிய தீவிரவாதிகளையும் ஆதரிக்கின்ற போக்கை நாம் கைவிட வேண்டும் இஸ்லாமியர்கள் என்பது வேறு இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்பது வேறு என்பதை தமிழ் மக்கள் உணர வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் பெற்ற காலத்தில் இருந்து இன்றைக்கு வரை எந்த ஒரு நல்ல பாடத்தையும் கற்றுக்கொள்ளாத நாடு உலகத்திலே ஒன்று உண்டு என்று சொன்னால் அது பாகிஸ்தான் தான் பங்களாதேஷை இழந்தும் இன்றைக்கும் தீவிரவாதத்தை உற்பத்தி செய்கின்ற நாடாக இருக்கிறார்களே தவிர தங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக அவர்கள் ஒருபோதும் நடவடிக்கை எடுக்கவில்லை மீண்டும் அவர்கள் இந்தியாவை சீண்டி இருப்பதும் மக்களை கொன்று குவித்திருப்பதும் ஒரு அப்பாவி மக்கள் அங்கே தங்களுடைய விடுமுறை கழிப்பதற்காக சென்றவர்களை கொண்டு குவித்திருப்பதற்கு சரியான பாடத்தை கற்றுக்கொள்கின்ற விதமாக இந்தியாவினுடைய நடவடிக்கையில் இருக்கும் பாஜாவையும் பாகிஸ்தானிய தீவிரவாதிகளையும் ஆதரிக்கின்ற போக்கை நாம் கைவிட வேண்டும் இஸ்லாமியர்கள் என்பது வேறு இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்பது வேறு என்பதை தமிழ் மக்கள் உணர வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிமானம் வேண்டும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் இருவேறு விதமாக வந்திருக்கிறது கேரள கவர்னர் அவர்களுக்கு பொறுத்தளவில் கவர்னர் தான் துணைவேந்தர்களை நியமிக்கின்ற அதிகாரத்தை பெற்றவர் என்று அதே உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது இப்பொழுது அதற்கு மாறான தீர்ப்பு வந்திருக்கிறது சட்ட வல்லுநர்களை கொண்டு இதற்கு ஒரு சரியான தீர்வை காண வேண்டும் நிச்சயமாக வெகு விரைவில் எதிர்காலத்தில் இது போன்ற கருத்து மோதல்கள் வருவது நல்லதல்ல என்பதை மனதிலே கொண்டு தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன் எல்லோரையும் மிரட்டவது என்பது நடக்கக்கூடியது கவர்னர் அரசியல் பேசக்கூடாது என்று சொல்கிறீர்கள் நீங்களே தான் அரசியல் கேள்விகளையும் கேட்கின்றீர்கள் இதற்குரிய பதிலை நீங்கள் நயனார் நாகேந்திரனு கேளுங்கள் ஜனநாயக அரசியல் மாற்றங்கள் சாதாரணம் ஆனால் எத்தகைய மாற்றம் வரும் என்று நான் தேற